June இரண்டாயிரத்தி நாலு பஞ்சாப் மாநிலத்தில் இருக்கிற ஃபத்தேபூர் சாஹிப் அப்படிங்கிற ஒரு ஊரில் அன்றைக்கு காலையில் ஒரு நான்கைந்து பேர் போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே வர்றாங்க. அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே வந்ததில் ஒருத்தர் என்ன சொல்கிறாருன்னா, சார் இங்கே இருக்கிற கோர்ட்டு வளாகம் இருக்குது இல்லையா, நீதிமன்ற வளாகத்துக்குள்ள ஓ எங்கள் நண்பர் ஒருத்தர் ஜெராக்ஸ் கடை வச்சிருக்கிறாருங்க சார். அவர் வந்து நாலஞ்சு நாளாக கடையே திறக்கல, ஃபோன் பண்ணாலும் அது சுவிட்ச் ஆஃப்னே வருது, அதனால் எங்களுக்கு சந்தேகமாக இருக்குதுன்னா அவர் வீட்டுக்கு போய் பார்த்தோம், வீடும் பூட்டி இருக்குதுங்க சார். அவர் எங்கே போனார் என்ன ஆனாருன்னே தெரியல, குடும்பமே எங்கே போனாங்கன்னு தெரியல. அக்கம் பக்கத்து வீட்டில் நாங்கள் கேட்டபோது அவங்களுக்கெல்லாம் எந்த தகவலுமே தெரியல, நாலஞ்சு நாளாக வீடே பூட்டி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க சார். எங்களுக்கு என்னமோ கொஞ்சம் டவுட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனடியாக போலீசார் அந்த காணாமல் போனார் இல்லையா, அவர் பேர் குல்வந்த் சிங், அவருக்கு வயது நாற்பது, அவருடைய வீட்டுக்கு விரைந்து போறாங்க. அங்க போய் போலீசார் பார்த்தபோது வீடு பூட்டி இருக்குது. அக்கம் பக்கத்தில் விசாரிக்கிறாங்க போலீஸ்காரங்க. இவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தாங்களே அவருடைய நண்பர்கள், அதே விவரத்தை தான் இவங்களும் சொல்றாங்க. அக்கம் பக்கத்து வீட்டில் அந்த குல்வந்த் சிங்குடைய குடும்பத்தை சேர்ந்தவர்கள் யாருடைய ஏதாவது ஃபோன் இருக்குதா அப்படின்னு கேட்டபோது அவருடைய மனைவிக்கு ஃபோன் இருக்குது அப்படின்னு சொல்லி அவருடைய மனைவியுடைய நம்பரை கூப்பிடுறாங்க. அதுவும் சுவிட்ச் ஆஃப்னே வருது. அதற்கு பிறகுதான் பக்கத்து வீட்டுக்காரர் ஒருத்தர், சார் அவங்களுடைய சொந்தக்காரங்க பக்கத்தூரில் இருக்கிறாங்க, அவங்க பொண்ணு என் பொண்ணு ஒன்றா தான் படிக்கிறா, இருங்க நான் ஃபோன் நம்பர் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு அவருடைய மகளிடம் கேட்டு இந்த குல்வந்த் சிங்குடைய மனைவி இருக்காங்களே அவங்களுடைய சொந்தக்காரங்களுடைய பெண், இந்த பெண்ணுடைய தோழி, அந்த நம்பரை வாங்கி கொடுக்குறாங்க போலீஸ்காரங்களுக்கு. போலீஸார் அவங்கள கூப்பிட்டு அங்கே எதுவும் வந்தாங்களான்னு கேட்குறாங்க. அங்கேயும் எங்கேயுமே வரலையேங்க சார் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. அதற்கு பிறகு போலீசார் இந்த குல்வந்த் சிங்குடைய நண்பர்கள் சொந்தம் பந்தம்னு பலருக்கும் தகவல் அனுப்பி விசாரிக்கிறாங்க. ஆனா இந்த குல்வந்த் சிங்கும் அவருடைய குடும்பமும் எந்த சொந்தக்காரங்க வீட்டுக்குமே போனதாக தெரியல. அதனால போலீசார் வீட்டை உடைத்து உள்ள போய் தேடி பார்க்கறாங்க. அதே மாதிரி ஜெராக்ஸ் கடையும் உடைச்சு உள்ள போய் பார்க்கறாங்க. ஆனா அவங்க எங்க போனாங்கிறதுக்கான எந்த க்ளூவுமே போலீஸ்காரங்களுக்கு கிடைக்கல. அடுத்த நான்கைந்து நாட்கள் இப்படியே ஓடிடுது. போலீசார் ஒரு மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் மட்டும் எழுதிக்கிறாங்க. நாற்பது வயதான குல்வந்த் சிங், அவருடைய மனைவி, அப்புறம் அவருடைய இரண்டு குழந்தைகள் அப்படின்னு நாலு பேரை காணான்னு போலீஸ் கம்ப்ளைண்ட் எழுதிக்கிறாங்க. அதற்கு பிறகு போலீசாருக்கு மற்ற கேஸ் எல்லாம் வருது, பந்தோபஸ்து வேலைகள்லாம் வருது. அப்படியே போலீசார் அதை கிடப்புல போடுறாங்க. இந்த குல்வந்த் சிங் காணாம போய் சரியாக பதினோரு நாட்களுக்கு பிறகு அதே மாவட்டத்தில் இருக்கிற ஒரு வாய்க்கால் ஓரத்தில் ஒரு நாற்பது வயது மதிக்கத்தக்க ஆடவருடைய உடல் ஒதுங்கி இருக்குது அப்படின்னு சொல்லி போலீசாருக்கு தகவல் வரவே உடனடியாக போலீசார் அங்க விரைந்து போறாங்க. அங்க போய் பார்த்தபோது அவருடைய உடல் ரொம்பவுமே அழுகி இருந்தது. உடனடியாக போலீசார் இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க இல்லையா, அந்த குல்வந்த் சிங்குடைய நண்பர்கள், அவங்களுக்கு தகவல் கொடுக்குறாங்க. அவங்க சிலர் ஓடி வராங்க. அங்க வந்து பார்த்தபோது, சார் இது குல்வந்த் சிங் தான் சார், அந்த ட்ரெஸ்ஸு குல்வந்த் சிங் போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸு கூட எனக்கு நல்லா தெரியும்னு அவருடைய நெருங்கிய நண்பர் ஒருத்தர் சொல்லவே உடனடியாக போலீசார் என்ன பண்றாங்க, ஃபயர் சர்வீஸுக்கும் சொல்லி அனுப்பி அந்த வாய்க்கால் முழுக்க தேடுதல் வேட்டையை தொடங்குறாங்க. அந்த வாய்க்கால் வந்து நல்ல பெரிய வாய்க்கால், பயங்கர வேகமாக அடிச்சுக்கிட்டு தண்ணி போற ஒரு வாய்க்கால். இவங்க ஊர் வழியாக தான் அந்த சிறுஹிந்த் அப்படின்னு அழைக்கப்படுகிற அந்த பெரிய வாய்க்கால் போகுது. அதுல தண்ணி எப்பொழுதும் அடிச்சுக்கிட்டு போகும். அதனால போலீசாரும் மிக கவனமாக தேட வேண்டியதாகுது இந்த வாய்க்கால்ல. போலீசார் என்ன பண்றாங்க, இவங்க ஊர் எல்லைக்கு முன்பு இருந்தே ஆரம்பிச்சு அதற்கு பிறகு இவங்க ஊரை தாண்டி அதற்கு பிறகு சுமார் பத்து பதினைந்து கிலோமீட்டர் வரைக்கும் தங்களுடைய தேடுதல் வேட்டையை தொடர்றாங்க. அடுத்த இரண்டு நாட்களுக்கு பிறகு மீண்டும் ஒரு பிணம் க கரையொதுங்குது. அது வந்து சுமார் பதிமூன்று வயதுடைய ஒரு பெண்ணுடைய பிணம். அது வந்து குல்வந்த் சிங்குடைய மகளுடைய உடல் அப்படின்னு தெரிய வருது. மீண்டும் போலீசாரும் ஃபயர் சர்வீஸும் தங்கள் தேடுதல் வேட்டையை தொடர்றாங்க. அடுத்த பத்து நாட்கள் இந்த தேடுதல் வேட்டை தொடருது. அனைவருடைய உடலும் கிடைக்குது. குல்வந்த் சிங், அவருடைய மனைவி, அவருடைய மகன், மகள் ஆகிய நான்கு பேருடைய உடல்கள் கிடைக்குது போலீசாருக்கு. குல்வந்த் சிங்கும் அவருடைய குடும்பமும் எப்படி வாய்க்காலுக்குள்ள பிணமாக மிதந்தாங்க அப்படின்னு பல யூகங்கள் கிளம்ப ஆரம்பிச்சது. போலீசார் குல்வந்த் சிங்குடைய நண்பர்கள், சொந்தம் பந்தம்னு பலரையும் விசாரிக்கிறாங்க. ஆனா போலீசாரால இது கொலை அப்படின்னு நிரூபிக்க முடியல. இந்த விஷயம் பிரஸ்ல பூதாகரமாக பேசப்படுது. உடனடியாக சிபிஐ விசாரணைக்கு மாநில அரசு உத்தரவிடுது. சிபிஐ இந்த கேஸை டேக் ஓவர் பண்றாங்க. அதற்கு பிறகு ஆறு ஆண்டுகள் இந்த விசாரணையை தீவிரமாக தொடர்றாங்க சிபிஐ. ஆனால் கடைசி வரைக்கும் குல்வந்த் சிங்குடைய குடும்பம் செத்ததுல எந்த விதமான மர்மமும் இருப்பதாக தெரியவில்லை அப்படின்னு சொல்லி இது வாய்க்கால் அருகே போய் இவங்க பேசிட்டு இருந்திருக்கணும், அமர்ந்திருக்கணும். அப்போ யாராவது ஒருத்தர் தவறி விழுந்து அவரை காப்பாற்ற போய் மொத்த குடும்பமும் தண்ணியில அடிச்சுக்கிட்டு போய் இறந்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு சிபிஐ வருது. இந்த வழக்கையும் மூடுறாங்க. மார்ச் இரண்டாயிரத்தி பனிரெண்டு அன்றைக்கு அதிகாலையில் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரு தகவல் ஒன்று வருது. அது என்னன்னா, இந்த ஃபத்தேஹர் சாஹிப் அப்படிங்கிற ஒரு ஊர்ல ஓடுகிற அந்த சிர்ஹிந்த் அப்படிங்கிற ஒரு வாய்க்கால்ல ஒரு வயதான ஒரு பெண்மணி அடிச்சுக்கிட்டு போய் ஒரு குத்துயிரும் குலையுமாக அந்த கரையில் கிடக்கிறாங்க அப்படின்னு போலீசாருக்கு தகவல் வருது. உடனடியாக போலீசார் அங்கே விரைந்து போறாங்க. அங்க போலீசார் எட்டுவதற்குள்ளாக ஆம்புலன்ஸை வரவழைச்சு அங்க கூடியிருந்த சிலர் அந்த நாற்பது வயது சுமார் மதிக்கத்தக்க ஒரு பெண்மணியை மருத்துவமனைக்கு அனுப்பிடுறாங்க. போலீசாரும் மருத்துவமனைக்கு விரைந்து போறாங்க. அங்க போய் பார்த்தபோது அந்த பெண் நல்ல வேலையாக உயிரோடு இருக்கிறாரு. அந்த பெண்கிட்ட போலீசார் விசாரணையை தொடங்கின போது போலீசார்கிட்ட அந்த பெண் கேட்ட முதல் கேள்வி என்ன அப்படின்னா, சார் எங்க அப்பா அம்மா என் குடும்பத்தாரையெல்லாம் நீங்க காப்பாத்திட்டீங்களா அப்படின்னு சொல்லி அந்த பெண் கேட்குறாங்க. உடனடியாக டென்ஷனான போலீஸ்காரங்க, என்னம்மா சொல்றீங்க, விவரமா சொல்லுங்க, உங்க குடும்பத்தினரும் வாய்க்கால விழுந்துட்டாங்களா அப்படின்னு கேட்டபோது, சார் என் பேரு ஜாஸ்மின் சார், என்னுடைய அப்பா குர்மேல் சிங், அம்மா என்னுடைய சகோதரன் ஒரு சகோதரி, அப்புறம் என்னுடைய சகோதரனுடைய குழந்தைகள் இரண்டு பேரு, மொத்தமாக நாங்க ஏழு பேரு அன்றைக்கு அந்த வாய்க்கால் கிட்ட வந்திருந்தாங்க சார். அங்க அந்த வாய்க்கால் ஓரத்தில் அமர்ந்து ஒரு பூஜை செய்யணும் அப்படின்னு எங்களைய எங்களுடைய குடும்ப நண்பரான குஷ்வீந்தர் சிங் அப்படிங்கிறவர் தான் அழைச்சிட்டு போனாருங்க சார். அங்க போய் இந்த பூஜையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தோம். அந்த சமயத்தில் அவர் பிரசாதம் கொடுத்தாரு. அந்த பிரசாதத்தை நாங்கெல்லாம் சாப்பிட்டோம். அதற்கு பிறகு என்ன நடந்ததுன்னே தெரியலைங்க சார். நாங்கெல்லாம் அரை மயக்கத்தில் இருந்த மாதிரி இருந்தது. அப்படியே கண்ணெல்லாம் அந்த பிரசாதத்தை சாப்பிட்ட உடனே எனக்கு கண்ணெல்லாம் சொக்குச்சு. அந்த சமயத்தில் அங்கே வாய்க்கால் ஓரத்தில் எங்களைய நிற்க சொல்லி பிரார்த்தனை செய்ய சொன்னார் குஷ்வீந்தர் சிங். அப்படி நான் கண்ணை மூடி நிற்கும் போது தான் திடீர்னு யாரோ பின்னாடி இருந்து என்னை தள்ளின மாதிரி இருந்தது. கண்ணை முழிச்சு பார்க்குறேன், தண்ணியில அடிச்சுட்டு போறேன் சார். ரொம்ப தூரம் தண்ணி அடிச்சுட்டு போயிடுச்சு. நான் எப்படியோ தத்து பிடித்து கஷ்டப்பட்டு பக்கத்தில் அந்த வாய்க்கால் ஓரத்தில் இருந்த ஒரு கம்பி நீட்டிக்கிட்டு இருந்தது. அந்த கம்பியை பிடிச்சு உயிர் பிழைச்சேன் சார் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொல்றாங்க. உடனடியாக போலீசார் அந்த வாய்க்காலுக்கு ஒரு தேடுதல் படையை அனுப்புறாங்க. ஃபயர் சர்வீஸ் ஆகட்டும் போலீஸ் ஆகட்டும் அங்க வாய்க்காலில் வேற யாராவது கிடக்குறாங்களா, உயிரோடு இருக்கிறாங்களா அல்லது உடல்கள் கிடக்குதான்னு தேடுதல் வேட்டையை ஆரம்பிக்கிறாங்க. இதற்கிடையே இந்த குஷ்வீந்தர் சிங் யாரு என்ன ஏதுன்னு இந்த அம்மா கிட்டே போலீசார் விசாரித்த போது குஷ்வீந்தர் சிங் பற்றிய முழு தகவல்களை அந்த அம்மா சொல்லவே போலீசார் அந்த குஷ்வீந்தருடைய வீட்டுக்கு விரைந்து போறாங்க. அங்க போய் பார்த்தா குஷ்வீந்தர் ஒரு பெரிய பங்களால சொகுசாக வாழ்ந்துகிட்டு இருக்கிறான். அங்க குஷ்வீந்தர் எந்த விதமான ஒரு அலட்டலும் இல்லாம வீட்டுல தான் தன்னுடைய குடும்பத்தோட இருந்திருக்கிறான். போலீசார் அங்க அவனுடைய பங்களால வச்சு அவனை பிடிச்சுக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு வராங்க. அங்க உட்கார வச்சு போலீசார் அவனை தனியாக வைத்து விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. போலீசார் எவ்வளவோ விசாரித்தும் கூட இவன் என்ன சொல்றான்னா, சார் நான் வந்து ஒரு பூசாரி, எனக்கு பூஜை மந்திரம் எல்லாம் தெரியும், இவங்க வந்து ரொம்ப பண கஷ்டத்தில் இருக்கிறேன்னு சொன்னாங்க இந்த குர்மேல் சிங் ஃபேமிலி, அதனால அன்றைக்கு நான் தான் வந்து வாய்க்கால் பக்கத்தில் நின்று பூஜை பண்ணா நல்லதுன்னு சொல்லி நான் கூட்டிட்டு போனது என்னவோ உண்மைதான். அங்கே வச்சு பூஜையெல்லாம் பண்ணிட்டு அதற்கு பிறகு நீங்கள் பிரசாதம்லாம் சாப்பிடுங்க, என்னுடைய வேலை முடிஞ்சிருச்சு, அதற்கு பிறகு நீங்கள் அங்கே உட்காந்து ஒரு பத்து நிமிஷம் ஆறாமரை இருந்துட்டு அப்புறமே நீங்கள் கிளம்புங்கன்னு சொல்லிட்டு நான் கிளம்பி வந்துட்டேன் சார். அதுக்கு பிறகு என்னாச்சுன்னு எனக்கு தெரியவே தெரியாது அப்படின்னு சொல்லி அவன் சொல்கிறான். இருந்தாலும் கூட ஜாஸ்மின் வந்து தெள்ள தெளிவாக இவன் தான் தள்ளுனான்னு சொன்னதுனால போலீசார் இந்த குஷ்வீந்தர் சிங் சொன்னதை நம்பலை. அதனால என்ன பண்றாங்க, போலீசார் அவனை தனியாக கூட்டிகிட்டு போய் லாடங்கிட்ட ஆரம்பிக்கிறாங்க. போலீசார் அவனுக்கு தீவிரமான விசாரணையை தொடங்குறாங்க. போலீசாருடைய கிட்டுக்கு பிடி விசாரணையின் தீவிரத்தை தாங்க முடியாத குஷ்வீந்தர் சிங், சார் ஆமாம் சார், நான் தான் அவங்களையெல்லாம் கொன்னேன் அப்படின்னு சொல்லி நடந்த உண்மைகளை எல்லாம் சொல்றேன்னு சொல்லி சொல்றான். அவன் என்ன சொல்றான்னா, சார் குர்மீத் சிங் கையில கொஞ்சம் பணம் இருக்கிறது எனக்கு தெரியும், நான் பூசாரிங்கிற தெரிஞ்சுக்கிட்டான் குர்மீத் சிங் என்னை சந்திக்க வந்தாங்க, பிறகு நண்பர்களானோம். இந்த குர்மீத் சிங்குக்கு நான் என்ன சொன்னேன், இந்த மாதிரி பூஜையெல்லாம் பண்ணா உங்க பண கஷ்டமெல்லாம் தீந்து போயிடும் அப்படின்னு சொல்லி குடும்பமே எல்லாரும் வரணும்னு சொல்லியிருந்தேன். குர்மீத் சிங்கு அவருடைய மனைவி, அவருடைய மகன், அவருடைய மக, அப்புறம் பெரிய மகனுடைய இரண்டு குழந்தைகள் அப்படின்னு மொத்தம் ஏழு பேர் அங்கே வந்தாங்க சார். எல்லாரையும் உட்கார வச்சு நான் பூஜை பண்ணேன். அதற்கு பிறகு அவங்களுக்கெல்லாம் பிரசாதம் கொடுத்தேன். பிரசாதத்தில் நான் ஏற்கனவே கொஞ்சம் மயக்க மருந்தை கலந்துருந்தேன் சார். அதனால் அந்த பிரசாதம் சாப்பிட்ட பிறகு அவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மயக்கம் அடைய தொடங்கினாங்க. அந்த சமயத்தில் அவங்க சுயநினைவை கொஞ்சம் கொஞ்சமாக இழந்துட்டு இருக்கிற அந்த சமயத்தில் அவங்கள வாய்க்கால் ஓரத்தில் நின்று நீங்கள் சாமி கும்பிடணும் அப்படின்னு சொல்லி கண்ணை மூடி மனசார சாமி கும்பிடுங்கன்னு சொன்னேன் நான். அவங்க எல்லாரும் தட்டு தடுமாறி எந்திரிச்சு நின்று சாமி கும்பிட ஆரம்பித்தாங்க சார். அவங்க கண்ணை மூடுன ஒரு சில வினாடிகளில் நான் அப்படியே பிடிச்சி ரெண்டு ரெண்டு பேராக உள்ளே தள்ளி விட்டுட்டேன். அந்த ஏழு பேரையும் நான் வாய்க்காலுக்குள்ளே தள்ளி விட்டுட்டேன். தள்ளி விட்டுட்டு அங்கேயே தான் ஒரு அரை மணி நேரம் மாட்ட நின்னேன். ஒருவேளை இவங்க யாராவது தப்பிச்சாங்கன்னா மேலே வருவாங்கல்ல அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டே நின்னேன் சார். ஆனால் யாருமே மேலே வந்த மாதிரி தெரியல. அதனால எல்லாரும் செத்துட்டாங்கன்னு நினச்சிட்டு நான் கிளம்பி வந்துட்டேன். ஆனால் எப்படியோ இந்த ஜாஸ்மின் உசுறு பொழைச்சிட்டா, என்னை மாட்டி கொடுத்துட்டா அப்படின்னு சொல்லி இவன் சொல்லியிருக்கிறான். அதை கேட்ட போலீஸார் பயங்கர அதிர்ச்சி அடைஞ்சிருக்கிறாங்க. அவங்க குடும்பத்தை எதுக்குடா டார்கெட் பண்ணுன அப்படின்னு சொல்லி மறுபடியும் போலீஸார் அவனுக்கு லாடம் கட்டின போது அவன் என்ன சொல்றான், சார் இந்த குர்மெல் சிங் இருக்கிறார் இல்லையா, அவர் வந்து ஒரு இடத்த விற்று கிட்டத்தட்ட இருபத்தி ஓரு லட்ச ரூபா கேஷை கையில் வச்சிருக்கிறாரு, அதை எனக்கு தெரியும். அதனால் இவங்களை தள்ளி விட்டுவிட்டு இவங்க வீட்டு சாவியை எடுத்துட்டு வந்து உள்ள போய் அந்த பணத்தை எடுத்துட்டு நான் போயிட்டேன் அப்படின்னு சொல்லி இவன் சொல்றான். இதை கேட்டு போலீசாரே ஆடி போறாங்க. இருந்தாலும் அங்க எஸ்எஸ்பி ஆக இருந்த திரு மந்தீப் சிந்துவுக்கு ஒரு நெருடல் இருக்குது மனசுக்குள்ள. என்னன்னா, இவன் சொல்ற விதம், இவனோட பாடி லாங்குவேஜ், இவன் பேசுறதெல்லாம் பார்த்தா இவனுக்கு இது முதல் அனுபவமாக தெரியல. இவன் இதுக்கு முன்னாடியே இதே மாதிரி செஞ்சு கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ்டான ஆளு போல தான் தெரியுது அப்படிங்கிற ஒரு சின்ன டவுட் அவருக்கு மனசுக்குள்ள வருது. அவனை கூப்பிட்டு எவ்வளவோ விசாரிக்கிறாங்க. ஆனா இந்த சம்பவத்தை தவிர வேற எதுவுமே நான் செய்யவில்லை அப்படின்னு சொல்லி உறுதியாக சொல்லிடுறான். போலீசாரால அதுக்கு மேல அவங்ககிட்ட இருந்து எந்த தகவலையும் எக்ஸ்ட்ராக்ட் பண்ண முடியல. இதற்கிடையே எஸ்எஸ்பி மந்தீப் சிந்து என்ன பண்றாரு, இதே மாதிரி இந்த வாய்க்கால்ல விழுந்து இறந்தவங்க, குளத்துல விழுந்தவங்க, இந்த கிணத்துல விழுந்து செத்தவங்கன்னு வாட்டர் பாடியில விழுந்து இறந்தவங்களுடைய கேஸை பூரா எடுத்துக்கிட்டு வாங்கன்னு சொல்லி அவர் ஒவ்வொரு கேஸாக விசாரிக்க ஆரம்பிக்கிறாரு. அப்படி அவர் விசாரித்த போதுதான் இரண்டாயிரத்தி நான்குல நடந்த ஒரு விஷயம் அவர் கண்ணுக்கு படுது. அதுதான் குல்வந்த் சிங் குடும்பமே வாய்க்காலில் விழுந்து இறந்த கதை. சிபிஐ கூட விசாரிச்சுட்டு அந்த கேஸ் வந்து எதுவும் மர்மம் இல்லை, மர்டர்லாம் இல்லை அப்படின்னு சொல்லி ஃபைலை க்ளோஸ் பண்ணிட்டாங்க இல்லையா? அந்த ஃபைலை இவர் ரீஓப்பன் பண்றாரு. அந்த குல்வந்த் சிங்குக்கும் இவனுக்கும் இந்த இந்த கொலகாரன் குஷ்வீந்தர் சிங்குக்கும் ஏதேனும் தொடர்பு இருக்குதா அப்படின்னு சொல்லி விசாரிக்க ஆரம்பிக்கிறாரு. அப்படி அவர் விசாரித்த போது இந்த குல்வந்த் சிங்குடைய நண்பர்கள் சிலர் வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க இல்லையா, அவர் கடையை திறக்கலன்னு. அதுல ஒருத்தர் ரெண்டு பேர் என்ன சொல்றாங்க, சார் இந்த குஷ்வீந்தர் சிங்கும் குல்வந்த் சிங்கும் நல்ல நண்பர்கள் சார், இவன் எந்நேரமும் குல்வந்த் சிங்குடைய ஜெராக்ஸ் கடையில, நீதிமன்ற வளாகத்தில் இருக்கிற ஜெராக்ஸ் கடையில தான் வந்து இவன் உட்கார்ந்து அவரு கூட அரட்டை அடிச்சுக்கிட்டு இருப்பான் அப்படின்னு சொல்லவே போலீசார் மீண்டும் ஒரு முறை இந்த குஷ்வீந்தர் சிங்கை கூட்டிகிட்டு வந்து நல்ல லாடங்கட்ட ஆரம்பிக்கிறாங்க. மீண்டும் ஒரு முறை இந்த குஷ்வீந்தர் சிங்குக்கு கிட்டுக்கு பிடி விசாரணை ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்குது. போலீசாருடைய அந்த கிட்டுக்கு பிடி விசாரணையுடைய தீவிரத்தை தாங்க முடியாத குஷ்வீந்தர் சிங், சார் குல்வந்த் சிங்குடைய குடும்பத்தை நான் தான் கொன்னேன், இதே குளத்துக்குள்ள இதே மாதிரி தான் நான் கொன்னேன். குல்வந்த் சிங் அப்பதான் ஒரு இடத்த வித்துட்டு முப்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் கையில வச்சிருந்தாரு. அந்த விஷயம் எனக்கு தெரிய வந்த உடனே நான் அவர்கிட்ட இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்ச ஒரு சாமியார் இருக்கிறாரு, அவரு பூஜை பண்ணா உங்களுக்கு இன்னும் செல்வம் கொழிக்கும் அப்படின்னு சொல்லி அவரை இதே வாய்க்கால கூட்டிட்டு போய் என்னுடைய ஆஸ்தான சாமியார் ஒருத்தர் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாருன்னு சொல்லி அங்க பூஜைகளை நானே செய்தேன். அவங்களுக்கும் இதே மாதிரி மயக்க மருந்தை கொடுத்து வாய்க்காலுக்குள்ள தள்ளி விட்டுட்டு வந்துட்டேன் சார். அவங்க வீட்டு சாவியை எடுத்துட்டு போய் வீட்டை திறந்து முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாயை நான் தான் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி ஒப்புக்கொள்றான். இரண்டாயிரத்தி நாலுல குல்வந்த் சிங் ஃபேமிலியில இவன் கொன்ற நாலு பேரும், தற்பொழுது இரண்டாயிரத்தி பன்னிரெண்டுல இவன் கொன்ன குர்மீத் சிங் ஃபேமிலி ஆறு பேர் இருக்காங்களே, மொத்தமாக பத்து பேரை இவன் கொன்றிருக்கிறான் அப்படின்னு சொல்லி போலீசார் இவன் மேல கேஸ் ஃபைல் பண்ணி உள்ள தள்ளுறாங்க. இரண்டாயிரத்தி பதினெட்டுல மொஹாலி சிறப்பு நீதிமன்றம் இவனுக்கு இந்த பத்து கொலைகள் செய்ததற்காக மரண தண்டனை விதித்து தீர்ப்பளிச்சது. நண்பர்களே, இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க நண்பர்களே. மீண்டும் உங்களை வேற ஒரு வீடியோ சந்திக்கிறீங்க. பாய்.